இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் Sammil. அதாவது இன்றைக்கி சில முக்கியமான திருக்குர்ஆன் வசனங்களுக்கான விளக்க உரையை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். எக்ஸிஜிசிஸை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அவற்றில் முதலாம் வசனங்கள் என்னன்னா, முதல் இரண்டு வசனங்கள் என்ன அப்படின்னா, சூரத்துல் மாயிதாவுனுடைய 62, 63ஆம் வசனம். வசனம் எப்படி வருது அப்படின்னு சொன்னால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வதரா கசீரம் மின்ஹும் யுசாரிஊன ஃபில் இஸ்மி வல் உதுவான் வ அக்லிஹிமு சுஹ்த் லபிஅஸ மா கானு யஅமலூன். இது 62வது வசனம். அதே மாதிரி 63வது வசனம், லவ்லா யன்ஹாஹுமுர் ரப்பானியூன வல் அஹ்பார் அன் கௌலிஹிமுல் இஸ்ம வ அக்லிஹிமு சுஹ்த் லபிஅஸ மா கானு யஸ்னஊன். இது சூரத்துல் மாயிதாவுனுடைய 62, 63வது வசனங்கள். இதனுடைய மொழிபெயர்ப்பு எப்படி வருது அப்படின்னு சொன்னால், அவர்களில் பெரும்பாலோர் பாவத்திலும் அக்கிரமத்திலும் தடுக்கப்பட்டதை உண்பதிலும் விரைந்து செல்வதை நீர் காண்பீர். அவர்கள் செய்து கொண்டிருப்பது எவ்வளவு மோசமான காரியம். இது 62ஆம் வசனத்துக்கான மொழிபெயர்ப்பு. 63வது வசனம் பாவமான வார்த்தைகளை கூறுவதை விட்டும் தடுக்கப்பட்டதை உண்பதை விட்டும் அவர்களுடைய குருமார்களும் அறிஞர்களும் அவர்களை தடுக்க வேண்டாமா? அவர்கள் செய்து கொண்டிருப்பது எவ்வளவு மோசமான காரியம். இது 63வது வசனத்திற்கான மொழிபெயர்ப்பு. ஸோ இதனுடைய விளக்க உரையை முஃபஸ்ஸிர் எப்படி தொடங்குறாரு அப்படின்னா, அவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு கொண்டு விரைகிறார்கள். அதாவது அவர்கள் பெரும்பாலோர் பாவத்திலும் அக்கிரமத்திலும் தடுக்கப்பட்டதை உண்பதிலும் விரைந்து செல்வதை நீர் காண்பீர் அப்படின்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான்ல, அதற்கு இவர் சொல்றாரு, அவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு விரைகிறார்கள் என்ற வார்த்தை இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. பாவம் செய்வதற்கும் அநியாயம் செய்வதற்கும் ஹராமானவற்றை உண்பதற்கும் அவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு முந்திச் செல்கிறார்கள். இது மோசமான ஒரு சித்திரமாகும். எந்த மக்களிடையே குழப்பம் பரவிவிடுமோ, மதிப்பீடுகள் வீழ்ந்து விடுமோ, தீமை ஆதிக்கம் செலுத்துமோ, அந்த மக்களின் அவர்களுடைய உள்ளங்களின் நிலையை படம் பிடித்து காட்டும் ஒரு சித்திரமாகும் இது. சரிங்களா? எந்த மக்களிடையே ஒன்ஸ் அகெயின் குழப்பம் பரவிவிடுமோ, மதிப்பீடுகள் வீழ்ந்து விடுமோ, தீமை ஆதிக்கம் செலுத்துமோ, அந்த மக்களுடைய அவர்களுடைய உள்ளங்களுடைய நிலையை படம் பிடித்து காட்டும் ஒரு சித்திரமாகும் இது. ஏன்னா நம்ம பொதுவாக நான் என்னுடைய காணொளிகளில் கிட்டத்தட்ட இந்த திருக்குர்ஆன் வசனங்களை விளக்கி பேசும் பொழுது அனைத்து காணொளிகளிலும் நான் சொல்வது, திருக்குர்ஆன் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கோ குறிப்பிட்ட இடத்திற்கோ சூழலுக்கோ அந்த காலகட்டத்தின் மனிதர்களுக்கோ இறக்கி அருளப்பட்ட வேதம் அல்ல.
அது மறுமை நாள் வரை வரக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் அவரவர்களுடைய காலங்களுக்கு, சூழலுக்கு, இடத்திற்கு ஏற்ப பாடங்களையும் படிப்பினைகளையும் உள்ளுதிப்புகளையும் வழங்கக்கூடிய வேதம். ஸோ அப்போ திருக்குரானில் வந்து நம்ம காலகட்டத்திலும் நம்ம காலகட்டத்து சமூக, அரசியல், பொருளாதார, நிர்வாகம் சார்ந்த, இராணுவம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த அனைத்து சூழலுக்கும் நம்ம காலகட்டத்திலும் பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கின்றன. ஸோ அந்த ரீதியில் வந்து எந்த மக்களிடையே, நம்ம முஃபஸிர் என்ன சொல்றாருன்னா, எந்த மக்களிடையே குழப்பம் பரவி விடுமோ, மதிப்பீடுகள் வீழ்ந்து விடுமோ, தீமை ஆதிக்கம் செலுத்துமோ. குழப்பம் பரவுவது, மதிப்பீடுகள் வீழ்ந்து விடுவது, தீமை ஆதிக்கம் செலுத்துவது என்ற அந்த புள்ளியை நோக்கி நாம், அதாவது உலகளாவிய முஸ்லிம் சமூகம் வந்து விரைந்து கொண்டிருக்கிறது அல்லது அந்த புள்ளியில் நிற்கிறது என்றுதான் கூற வேண்டும். அதாவது குழப்பம் பரவி கொண்டிருக்கும் அந்த புள்ளியில், மதிப்பீடுகள் வீழ்ந்து கொண்டிருக்கும் அந்த புள்ளியில், தீமை ஆதிக்கம் செலுத்தும் அந்த புள்ளியில், புரியுதுங்களா? குறிப்பாக இப்போ நபி பிறந்த மண் வந்து, அதாவது அரேபிய தீபகற்பம் வந்து ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரி. எந்த அளவுக்கு மதிப்பீடுகள் வீழ்ந்து தீமை ஆதிக்கம் செலுத்த தொடங்குகிறது என்பதற்கான ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரி இப்பொழுது நபி பிறந்த மண். ஸோ அதுபோல் அந்த நிலப்பரப்பு, அதாவது மஸ்ஜித் அல் அக்ஸா இருக்கக்கூடிய பலஸ்தீன் நிலப்பரப்பும் வந்து இதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதாவது மதிப்பீடுகள் வீழ்ந்து தீமைகள் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றன. தீமைகள் தான் அந்த நிலப்பரப்பில் கோலோச்சுகின்றன. இரத்த சிந்தல்களும் இனப்படுகொலைகளும் அநியாயங்களும் கோலோச்சுகின்றன. முஸ்லீம்கள் வந்து சுற்றி அபரிமிதமான எண்ணிக்கையில் இருந்தும், பொருளாதார ரீதியில் பலம் பெற்றவர்களாக இருந்தும், இராணுவ ரீதியில் பலம் பெற்றவர்களாக இருந்தும் இந்த ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஸோ நம்ம காலகட்டத்தில் இந்த வசனங்கள் நமக்கு அதீத பாடங்களையும், இந்த வசனங்களுக்கான விளக்க உரை வந்து நமக்கு அதீத பாடங்களையும் படிப்பினைகளையும் தருகின்றன. ஸோ எந்த மக்களிடையே குழப்பம் பரவி விடுமோ, மதிப்பீடுகள் வீழ்ந்து விடுமோ, தீமை ஆதிக்கம் செலுத்துமோ, அந்த மக்களின் அவர்களுடைய உள்ளங்களின் நிலையை படம் பிடித்து காட்டும் ஒரு சித்திரம் இது. தீய சமூகங்களில் ஆட்சியாளர்களோ குடிமக்களோ அல்லாஹ் விதித்த வரம்புகளை பொருட்படுத்த மாட்டார்கள். தீய சமூகங்களில் நல்லா கேட்டுக்கிடுங்க, ஆட்சியாளர்களோ குடிமக்களோ அல்லாஹ் விதித்த வரம்புகளை பொருட்படுத்த மாட்டார்கள். அனைத்து தளங்களிலும் அல்லாஹ் விதித்த வரம்புகளை பொருட்படுத்த மாட்டார்கள். ஒரு சமூகம் கெட்டுவிடும் போது பாவமும் அநியாயமும் தீமைகளின் பக்கம் விரைந்து செல்லுதலும் அதன் இயல்பான அம்சங்களாகிவிடும். இந்த சமூகம், அதாவது நல்லா கேட்டுக்கிடுங்க, இப்போ வந்து பாவமான செயல்களும் அநியாயமான காரியங்களும் தீமைகளின் ஆதிக்கமும் பெருக்கமும் வந்து ஒரு சமூகத்தில் வந்து பரவி படர்வது அந்த சமூகம் கெட்டுவிட்டதற்கான அடையாளமாகும். புரியுதுங்களா? அந்த சமூகம் வந்து மேம்போக்காக தன்னை வந்து ஒரு இஸ்லாமிய சமூகமாக, முஸ்லிம் சமூகமாக காட்டிக்கொள்ளலாம். ஆடை அலங்காரங்கள், வெளிரங்கமான அம்சங்கள், வெளிப்பூச்சிகள், சடங்கு சம்பிரதாயங்கள், அந்த இயந்திரத்தனமான இயக்கங்கள் மூலமாக அந்த சமூகம் தன்னை ஒரு முஸ்லிம் சமூகமாக காட்டிக்கொண்டாலும் அந்த சமூகத்தில் பாவமும் அநியாயமும் தீமைகளும் தீமைகளின் பக்கம் விரைந்து செல்லுதலும் மிகைக்கும் பொழுது அவை வந்து அந்த சமூகம் கெட்டுவிட்டதற்கான அடையாளமாகும். அதை தான் அவர் சொல்றாரு. ஒரு சமூகம் கெட்டுவிடும் போது பாவமும் அநியாயமும் தீமைகளின் பக்கம் விரைந்து செல்லுதலும் அதன் இயல்பான அம்சங்களாகிவிடும். இப்படித்தான் அந்த காலத்தில் யூத சமூகம் இருந்தது. யூத சமூகம் நல்லா கேட்டுக்கிடுங்க, சடங்குகளில் வந்து அவங்க சமரசமே பண்ணல. சடங்குகளில் வந்து அவங்க நேர்த்தியாக இருந்தாங்க, கிளியராக இருந்தாங்க. சடங்கு சம்பிரதாயங்களை நிறைவேற்றுவதில் யூதர்கள் வந்து கிட்டத்தட்ட பூரணமாகத்தான் இருந்தார்கள். ஆனால் சமூக தளத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? இந்த வசனம் விவரிக்கும் அந்த சித்திரத்தை வந்து ஒத்தவர்களாக இருந்தார்கள். ஸோ அதை தான் வந்து இவர் சொல்றாரு. இப்படித்தான் அந்த காலகட்டத்தில் யூத சமூகம் இருந்தது. அவர்கள் ஹராமானவற்றை உண்டார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஹராமான முறையில் உண்பது யூதர்களின் அடையாளமாகவே இருந்து வருகிறது. அதற்கப்புறம் வந்து அந்த திருக்குர்ஆனுடைய வரியை வந்து மேற்கோள் காட்டுறாரு. அவர்கள் செய்து கொண்டிருப்பது எவ்வளவு மோசமான காரியம். அதுபோல் கெட்டுப்போன சமூகங்களின் இன்னும் ஒரு அடையாளமும் இங்கு குறிப்பிடப்படுகிறது. ஷரியத்தை, மார்க்க விவகாரத்தை நன்கறிந்த அறிஞர்களும் குருமார்களும் தங்கள் பணியை செய்யாமல் மௌனமாக இருப்பது. கெட்டுப்போன சமூகங்களின் இன்னும் ஒரு அடையாளமும் இங்கு குறிப்பிடப்படுகிறது. இந்த அடையாளம் மிக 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 முக்கியமான அடையாளம். இந்த அடையாளத்தை தான் சூரத்துல் மாயிதாவுனுடைய 63வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். அதுதான் அவர் சொல்றாரு. அது என்ன அடையாளம்னா, ஷரியத்தையும் மார்க்க விவகாரத்தையும் நன்கறிந்த அறிஞர்களும் குருமார்களும் தங்களின் பணியை செய்யாமல் மௌனமாக இருப்பது. அதாவது மக்கள் பாவமான அநியாயமான காரியங்களிலும் ஹராமானவற்றை உண்பதிலும் போட்டி போட்டுக்கொண்டு விரைந்து சென்றாலும் அவர்களை கண்டும் காணாமல் இருப்பது. புரியுதுங்களா? நல்ல புரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து நம்ம சமகால முஸ்லிம் சமூகத்தையும் அந்த சமூகத்தில் இருக்கும் பொதுவான அறிஞர்கள் குருமார்கள் என்று சொல்லப்படுவோரையும் உள்ளபடியே சித்தரித்து காட்டும் ஒரு விவரணையாகும். புரியுதுங்களா? அதாவது நம்ம வந்து ஜென்ரலைஸ் பண்ணல, எக்ஸப்ஷனாக வந்து சில விதிவிலக்காக சில அறிஞர்களும் குருமார்களும் இருக்கிறார்கள் என்பதை வந்து நம்ம ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் பெரும்பாலான அறிஞர்கள் குருமார்களினுடைய நிலை எப்படி இருக்கிறது? அப்படி இருப்பதால் தான் இந்த சமூகம் வந்து எண்ணிக்கை அளவில் அதீத எண்ணிக்கையிலிருந்தும் பொருள் முதல்வாத அளவில் மெட்டீரியலிஸ்டிக் ஆஸ்பெக்டில் வந்து பலம் பொருந்திய சமூகமாக இருந்தும் பலவீனமாக உளவியல் ரீதியாகவும் மனோவியல் ரீதியாகவும் பலவீனமான ஒரு சமூகமாக இருக்கிறது. அப்படி பலவீனமான சமூகமாக இருப்பதால் தான் அவர்களால் தீமைகளையும் அநியாயங்களையும் காத்திரமாகவும் உறுதியாகவும் தடுக்க இயலவில்லை. அவர்களே தீமையின் பக்கம் அநியாயங்களின் பக்கம் தடுக்கப்பட்டதை உண்பதை நோக்கி விரைந்து செல்கிறார்கள். ஸோ அப்போ இந்த சமூகத்தின் இந்த வீழ்ச்சிக்கு காரணம், முக்கியமான காரணமாக மதகுருமார்களும் இருக்கிறார்கள். அப்படித்தான் யூத சமூகத்திலும் அந்த சமூகத்தின் மதகுருமார்களும் துறவிகளும் இருந்தார்கள் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதை தான் அந்த முஃபஸிர் சொல்றாரு. அதாவது மக்கள் பாவமான அநியாயமான காரியங்களிலும் ஹராமானவற்றை உண்பதிலும் போட்டி போட்டுக்கொண்டு விரைந்து சென்றாலும் அவர்களை கண்டும் காணாமல் இருப்பது, அவர்களை தடுக்காமல் இருப்பது. இதுதான் வந்து சூரத்துல் மாயிதாவுனுடைய 63வது வசனம். பாவமான வார்த்தைகளை கூறுவதை விட்டும் தடுக்கப்பட்டதை உண்பதை விட்டும் அவர்களுடைய குருமார்களும் அறிஞர்களும் அவர்களை தடுக்க வேண்டாமா? அவர்கள் செய்து கொண்டிருப்பது எவ்வளவு மோசமான காரியம். புரியுதுங்களா? அது யாராக இருந்தாலும், அது குடிமக்களாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, Big shots of the societies, இலீட்ஸாக, அதாவது சீமான்களாக, செல்வ சீமான்களாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பாவமான வார்த்தைகளை கூறுவதை விட்டும் தடுக்கப்பட்டதை உண்பதை விட்டும் அவர்களுடைய குருமார்களும் அறிஞர்களும் அவர்களை தடுக்க வேண்டாமா? அவர்கள் செய்து கொண்டிருப்பது எவ்வளவு மோசமான காரியம். இப்போ நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அறிஞர்களில் பலரே, குறிப்பாக ஆட்சியாளர்கள் விவகாரத்தில் எப்படி ஈயம் பூசியது போன்றும் பூசாதது போன்றுமான விளக்கங்களை எல்லாம் அளித்து பூசி மழுகி தங்களுடைய கடமைகளை பொறுப்புகளை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். அதனுடைய விளைவாக எப்படி முஸ்லிம்களினுடைய உயிர்கள் பலி கொடுக்கப்படுகின்றன, கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள் முஸ்லிம்கள், பஞ்சத்திலும் வறுமையிலும் பட்டினியிலும் சாப்பாடின்றி செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள். எப்படி முஸ்லிம்களின் மூன்றாம் புனித ஸ்தலம் இழிவுபடுத்தப்படுகிறது என்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஸோ இதற்கெல்லாம் காரணம் ஆட்சி பீடத்தில் இருப்பவர்கள் என்றால், அந்த ஆட்சி பீடத்தில் இருப்பவர்கள் தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருப்பதற்கான முக்கியமான காரணம் அறிஞர்கள், மதகுருமார்கள். ஸோ அதை தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், பாவமான வார்த்தைகளை கூறுவதை விட்டும் தடுக்கப்பட்டதை உண்பதை விட்டும் அவர்களுடைய குருமார்களும் அறிஞர்களும் அவர்களை தடுக்க வேண்டாமா? அவர்கள் செய்து கொண்டிருப்பது எவ்வளவு மோசமான காரியம். இந்த பண்பு, அதாவது முஃபஸிர் தொடர்ந்து சொல்றாரு, இந்த பண்பு, அதாவது மார்க்கம் கற்றவர்கள் சமூகத்தில் நிகழும் எந்த பாவத்தையும் எந்த அநியாயத்தையும் கண்டும் காணாமலும் தடுக்காமலும் மௌனமாக இருக்கும் இந்த பண்பு கெட்டுப்போன வீழ்ச்சியை அறிவித்துக் கொண்ட சமூகங்களின் பண்பாகும். இந்த பண்பு தான் பனு இஸ்ரவேல் சமூகத்தில் இருந்தது. கெட்டுப்போன வீழ்ச்சியடைந்த பனு இஸ்ரவேல் சமூகத்தின் ஒரு முக்கிய பண்பாக இருந்தது. இன்று பல மட்டங்களில் பல பண்புணலங்களில் முஸ்லிம் சமூகம் அன்றைய பனு இஸ்ரவேல் சமூகத்தை ஒத்திருக்கிறது என்று கூறினால் அது மிகையல்ல. பனு இஸ்ரவேல் சமூகத்தை ஒத்திருப்பதால் தான் எண்ணிக்கை அளவில் நாம் அபரிமிதமாக இருந்தும் தரமற்றவர்களாக இருக்கிறோம். ஸோ இந்த பண்பு, அதாவது மார்க்கம் கற்றவர்கள் சமூகத்தில் நிகழும் எந்த பாவத்தையும் அநியாயத்தையும் கண்டும் காணாமலும் தடுக்காமலும் மௌனமாக இருக்கும் இந்த பண்பு கெட்டுப்போன வீழ்ச்சியை அறிவித்துக் கொண்ட சமூகங்களின் பண்பாகும். இஸ்ராயலின் மக்கள் திருக்குரான் கூறுவது போன்று தீமையை தடுக்காமல் அதனை செய்து கொண்டிருந்தார்கள். சிறந்த உயிரோட்டமான வலுவான சமூகம் நன்மை ஏவி தீமையை தடுத்தல் என்னும் பண்பை பெற்றிருக்கும். நல்லா கேட்டுக்கிடுங்க. சிறந்த உயிரோட்டமான வலுவான சமூகம் நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்னும் பண்பை பெற்றிருக்கும். தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்னும் அந்த பண்பை பெற்றிருக்கும். எந்த சமூகம்? சிறந்த உயிரோட்டமான வலுவான சமூகம். அந்த சமூகத்தில் நன்மையை ஏவி தீமையை தடுப்பவர்கள் காணப்படுவதும், அந்த சமூகத்தில் நன்மையை ஏவி தீமையை தடுப்பதை செவியேற்பவர்கள் காணப்படுவதும் அந்த சமூகத்தில் வழிதவறி செல்பவர்களுக்கு தைரியத்தை அளிக்காது. புரியுதுங்களா? அவர்கள் துணிந்து தீய செயல்களில் ஈடுபடவோ நன்மையை ஏவி தீமையை தடுப்பவர்களுக்கு தீங்கிழைக்கவோ முடியாது. யாரு? வழிதவறி செல்பவர்கள் துணிந்து தீய செயல்களில் ஈடுபடவோ நன்மையை ஏவி தீமையை தடுப்பவர்களுக்கு தீங்கிழைக்கவோ முடியாது. எப்போ நன்மையை ஏவி தீமையை தடுப்பவர்கள் அந்த சமூகத்தில் காணப்படும் போதும், நன்மையை ஏவி தீமையை தடுப்பதை செவியேற்பவர்கள் அந்த சமூகத்தில் காணப்படும் போதும், இவர்களால், தீமை செய்பவர்களால் அவர்களுக்கு தீங்கிழைக்க முடியாது. இப்படித்தான் அல்லாஹ் முஸ்லிம் சமூகத்தை வர்ணிக்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் மனிதர்களுக்காக வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் சிறந்த சமூகமாக நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளீர்கள். இஸ்ராயலின் மக்களை குறித்து அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் தீமையை தடுக்காமல் அதனை செய்பவர்களாக இருந்தார்கள். அதாவது திருக்குர்ஆனில் அல்லாஹ் விவரிக்கும் முஸ்லிம் சமூகத்திற்கு நேர் மாறாக பனு இஸ்ரவேலர்களின் சமூகம் எப்படி இருந்தது? அவர்கள் தீமையை தடுக்காமல் அதனை செய்பவர்களாக இருந்தார்கள். புரியுதுங்களா? ஆனால் முஸ்லிம் சமூகம் மனித சமூகத்துக்காக வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் சிறந்த சமூகமாக இருக்கிறார்கள். உண்மையிலேயே முஸ்லிம் சமூகம் குர்ஆனுடைய வழிமுறைப்படியும் நபிகளாருடைய வழிமுறைப்படியும் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நிச்சயமாக அதுதான் மனித சமூகத்திற்காக வெளிப்படுத்தப்பட்ட சிறந்த சமூகம் என்பதற்கு நம் காலத்திலேயே சாட்சி பகரும், சான்று பகரும். ஆனால் முஸ்லிம் சமூகத்தை விட நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் விஷயத்தில் இன்று முஸ்லிம்களுக்கு பிறர் சான்று பகரக்கூடியவர்களாக, முன்மாதிரிகளாக இருக்கும் நிலைதான் நிலவுகிறது. புரியுதுங்களா? ஏன்னா அதுதான் சொல்றேன், முஸ்லிம் சமூகத்தில் சமகாலத்தில் காணப்படும் பல பண்பு நலன்கள் அன்றைய பனு இஸ்ரவேல் சமூகத்தில் காணப்பட்ட பண்பு நலன்களை ஒத்ததாக இருக்கிறது. ஸோ இதுல தான் இந்த மாதிரியான வசனங்கள் நமக்கு பாடங்களையும் படிப்பினைகளையும் தருகின்றன. ஸோ இஸ்ராயலின் மக்களை குறித்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, முஸ்லிம்களை குறித்து கூறிவிட்டு அவர்கள் நன்மையை தீமை தடுப்பவர்களாக இருப்பார்கள், அவர்கள் மனிதர்களுக்காக வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் சிறந்த சமூகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு இஸ்ராயலின் மக்களை குறித்து அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் தீமையை தடுக்காமல் அதனை செய்பவர்களாக இருந்தார்கள். இதுதான் இரண்டு சமூகங்களையும் வேறுபடுத்தும் அம்சம். முஸ்லிம் சமூகத்தையும் பனு இஸ்ரவேல் சமூகத்தையும் வேறுபடுத்தும் அம்சம். புரியுதுங்களா? அவர் தொடர்ந்து சொல்றாரு, பாவமான அநியாயமான காரியங்களிலும் தடுக்கப்பட்டுள்ளவற்றை உண்பதிலும் போட்டி போட்டுக்கொண்டு விரைந்து செல்லும் மக்களை தடுக்காமல் மௌனமாக இருந்த அவர்களின் யாரு பனு இஸ்ரவேலர்களின் குருமார்களும் துறவிகளும் இங்கு பழிக்கப்படுகிறார்கள். எங்க இந்த வசனத்துல அவர்களுடைய மத குருமார்களும் அறிஞர்களும் பழிக்கப்படுகிறார்கள். எதற்காக பழிக்கப்படுகிறார்கள்? பாவமான அநியாயமான காரியங்களிலும் தடுக்கப்பட்டுள்ளவற்றை உண்பதிலும் போட்டி போட்டுக்கொண்டு விரைந்து செல்லும் மக்களை தடுக்காமல் மௌனமாக இருந்த அவர்களின் குருமார்கள், அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். இவர்களோ இப்பொழுது சாக்கு போக்குகளையும் சப்பை கட்டுகளையும் உருட்டுகளையும் முன்வைத்துக் கொண்டு தீமைகளையும் அநியாயங்களையும் வரம்பு மீறல்களையும் தடுக்கும் முயற்சிகளில் ஈடுபடாமல் இருக்கிறார்கள். முஸ்லிம்களையும் தடுக்கக்கூடாது என்று, அதை பற்றி பேசக்கூடாது என்று, அந்த பாதையில் பயணிக்கக்கூடாது என்று முட்டுக்கட்டை போடுகிறார்கள். ஸோ இத்தகைய அறிஞர்கள் பழிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த அல்லாவின் வேதத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்பை நிறைவேற்றவில்லை. இது மார்க்க அறிஞர்களுக்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை குரல். இந்த இரண்டு வசனங்களிலும் குறிப்பாக 63ஆம் வசனத்தில் அல்லாஹ் மார்க்க அறிஞர்களுக்கு எச்சரிக்கை குரல் விடுக்கிறான். இது மார்க்க அறிஞர்களுக்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை குரல். ஒரு சமூகம் நேரான வழியில் நிலைத்திருப்பதும் வழி தவறி சீரழிவதும் மார்க்கத்தின் போதனைகளை பாதுகாக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டவர்கள் தங்களின் பணியான நன்மையை கொண்டு கட்டளையிட்டு தீமையை தடுக்கும் பணியை நிறைவேற்றுவதில் தான் தங்கியிருக்கிறது. ஒன்ஸ் அகெயின் மீண்டும் வாசிக்கிறேன். ஒரு சமூகம் நேரான வழியில் நிலைத்திருப்பதும் வழி தவறி சீரழிவதும் மார்க்கத்தின் போதனைகளை பாதுகாக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டவர்கள் தங்களின் பணியான நன்மையை கொண்டு கட்டளையிட்டு தீமையை தடுக்கும் பணியை நிறைவேற்றுவதில் தான் தங்கியிருக்கிறது. ஸோ இன்னும் சில வசனங்கள் இனி அடுத்தது வந்து அடுத்த காணொலியில் வந்து சூரத்துல் மாயிதாவுனுடைய 78லிருந்து 81ஆம் வசனங்களுக்கான விளக்குரையை பார்ப்போம். அது வந்து அந்த காணொலி வந்து இந்த காணொலியினுடைய தொடர்ச்சியாகத்தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். என்னோடு இணைந்திருங்கள். நன்றி. நான் Sammil. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.